பெட்ரோல் பங்க்ல நடந்த கொடுமையை பாருங்க. பெட்ரோல் விற்கும் விலையில இப்படியும் ஒரு மோசடியா? வைரலாகும் வீடியோ உங்களுக்காக. பெட்ரோல் டீசலின் விலை தினந்தோறும் கூடிக்கொண்டே வருகின்றது. நம்மவர்களும் ஒரு லிட்டர் இரண்டு லிட்டர் என்று பெட்ரோல் போடுவதற்கு பதிலாக நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் என்று பெட்ரோல் போட துவங்கிவிட்டதால் முதலில் இதன் மதிப்பு அதிகம் உணரப்படவில்லை. ஆனால் இப்போது ஒரு லிட்டர் விலையோ நூறை தாண்டிய போதுதான் அனைவரும் பதபதத்து போகின்றார்கள். பெட்ரோல் டீசல் விலை நேரடியாகவும் மறைமுகமாகவும் பல பொருட்களின் விலையேற்றத்துக்கும் காரணமாக இருக்கின்றது. அதிலும் ஒவ்வொரு குடும்பத்தின் பட்ஜெட்டின் பெரும்பகுதியில் பெட்ரோல் விலை கை வைத்து விடுகின்றது. அதே நேரம் பெட்ரோல் போடாமலும் இருக்க முடியாது. இப்படியான சூழலில் மக்களின் நிதி நெருக்கடியை உணர்ந்து கொள்ளாமல் சில பெட்ரோல் பங்குகள் நம் காசை சுரண்டுகின்றன. இங்கேயும் அப்படிதான் ஒருவரது வாகனத்தில் பம்பை மட்டும் வைத்திருக்கின்றார்கள். பெட்ரோல் நிரம்பாமலேயே மிஷின் மட்டும் ரீடிங் காட்டியிருக்கின்றது. இதை அந்த வாடிக்கையாளர் அப்படியே வீடியோவாக எடுத்து வெளியிட குறித்த இந்த காணொலி இணையத்தில் சம வைரலாக பரவி வருகின்றது.
அடிக்கிறதுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் காசு வாங்கிட்டு போவீங்க சார். அடிக்காதீங்க. இங்க பாருங்க, வந்து பாருங்க, மீட்டர் பாட்டு ஓடிட்டு இருக்குது, கையில தான் இருக்குது. அடிக்காதீங்க, பங்குல அடிக்காதீங்க.
மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.